வாழ்க சமுதாயம், வளர்க எழுச்சி தமிழக முன்னேற்ற கழகம், காப்போம் ஜனநாயகத்தை. எழுச்சி தமிழக முன்னேற்ற கழகம் என்பது முத்தரையர் சமுதாயத்துக்கு மட்டுமல்லாமல் மற்ற அனைத்து சமுதாயத்துக்குமே ஒரு விடிவெள்ளியாக வளர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தோம். ஆனால் முத்தரையர் சமுதாயத்துக்கு இன்னைக்கு மண் தோண்டி முன் தோண்டிய பிறகு பிறந்தவனுக்கு இன்னைக்கு வாழ வழி இல்லை. அப்படி இருந்தாலும் கூட இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் பிறந்தவர்களுக்கு சூடு சொரணை இல்லைன்னுங்கிற மாதிரி இருக்கு. ஏனென்றால் நமக்கு இன்னைக்கு ஓட்டு லிஸ்ட் எடுத்துக்க போனா ஓட்டு உரிமையில கூட நம்ம ஒரு அம்பலகாரன்னு சொல்றதுக்கு போட முடியல, ஒரு வளையன்னு சொல்றதுக்கும் போட முடியல, இல்லை ஒரு முத்தரையர் சமுதாயம் என்று சொல்றதுக்கு கூட இன்னைக்கு நாட்டிலே அந்த ஒரு இடமும் இல்லை. சாதிக்கு ஒவ்வொரு ஏரியா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு சாதி சான்றிதழ் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு மாவட்டத்தில் எம்பிசின்னு கொடுக்குறாங்க, ஒரு மாவட்டத்தில் டிஎன்சின்னு கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு விதமா மாறிக்கொண்டே கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். கணக்கெடுக்கும் போது பார்த்தாக்க இவங்க சனத்தொகையில் அதிகமாக இருக்கிறாங்க பிரித்து பிரித்து போட்டுக்கொண்டு நம்மளுக்கு எந்த ஒரு சலுகையுமே இல்லாமல் மக்கள் வளர்ச்சியே எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாத அளவிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விவசாய மக்களுக்கு எவ்வளவோ சட்டத்தில் வந்து மக்களுக்கு கொடுக்க ஏழை மக்களுக்கு நல்லா செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கும் வந்து இன்னைக்கு வந்து பணக்காரர்களுக்கு மட்டுமே தான் அந்த சட்டம் வளைந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. 2 ஏக்கர் மேலே தான் அவர்கள் லோன் கொடுக்குறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதுக்கு கம்மியானவர்களுக்கு எதுவும் இல்லைங்கிறாங்க. முத்தரையர் சமுதாயத்துக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1 ஏக்கர், 1.5 ஏக்கர், 2 ஏக்கருக்கு மேலே வச்சிருக்க மாட்டாங்க. அவங்களும் அந்த பயனடைய மாட்டார்கள். ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர, ஆனால் இன்னமும் என்ன நடக்குது என்று தெரிந்து கொள்ளவும் இல்லை. இப்படிப்பட்ட சமுதாயமும் இன்னும் இதே போலவே இருந்தால் நல்லா இருக்கும் என்று அடுத்து இருக்கும் கட்சிகளுக்கும் நல்ல ஒரு நாட்டிலே இதே போல வைத்துக் கொண்டிருக்கலாம் என்று காதை கொடுத்து ஏமாற்றி கொண்டு வந்துட்டு இருக்கிறார்கள். இது போல இன்னைக்கு பார்த்தா குடிகள் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் கூட தண்ணி குடிக்கிறதுக்கு ஏன் ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளை இன்னைக்கு எடுத்துக்கு போங்க, ஒரு 10 வயசுல இருந்து தண்ணி அடிக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் வந்து குடிக்க வைத்து தான் நாட்டை ஆள வேண்டுமா? ஏன் அதை குடிக்க வைக்கிறதுக்கு பேர் அந்த குடியை நிறுத்தி கொண்டால் இளம் இன்னைக்கு சதவீதத்தில் எடுத்துக்க போனா 20% பெண்கள் வரைக்கும் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல 80% ஆண்களும் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப வரும் இளைஞர்கள் குறைஞ்சபட்சம் 20% இளைஞர்கள் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி போனா நாடு என்ன நிலையில் போகும் என்று தெரியவில்லை. இதுல வந்து குடித்துட்டு ஓட்டினால், வண்டியை குடித்துட்டு ஓட்டினால் அதை சட்டப்படி குற்றம் என்று குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த குடியை மட்டும் நிறுத்திக் கொண்டு வருவதில்லை. ஏன் அதை போட வேண்டும்? நாட்டை காக்க வேண்டியவர்கள் மக்களை காக்க வேண்டியதானே. அதை ஏன் இன்னும் குடியை நிறுத்துவதற்கு மட்டும் ஏன் யோசிக்க வேண்டும்? நாட்டுக்கு வருமானம் எது எது வருமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது மக்களை யாரு பார்க்கிறது? அவரவர் வாழ்க்கையில் சம்பாதிக்கிறதுக்கு தான் முதலில் பார்க்கிறார்கள், மக்களை யாரும் பார்ப்பதில்லை. இந்த நிலையில் போய்கொண்டிருந்தால் இன்னும் 5 ஆண்டு காலத்துக்கு எந்த நிலையில மக்கள் குடி அதிகமாக 100க்கு 100% குடியை அதிகரித்துவிடும். அப்புறம் எல்லாத்துக்குமே தண்ணி வாங்கி கொடுத்துட்டு ஓட்டையும் சீக்கிரம் ஈஸியாக வாங்கி கொண்டு போகலாம். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு பார்த்தா எங்கே போனாலும் கூட்டத்துக்கு போனால் ஒரு கோட்டு ஒரு பிரியாணி போட்டலாம், இது கொடுத்தால் போதும் வாழ்க்கையில் முன்னேறி விடலாம் என்று சொல்கிறார்கள். ஏன்னா அந்த மாதிரி இன்னைக்கு காலம் போய் கொண்டிருக்கிறது. இப்படி போகிற நிலைமையில நாங்க வந்து இப்ப வெகு தூரத்துல இருந்து வந்தோம். அது என்னன்னாக்க பேசும்போது உதடுகள் வந்து அப்படி ஒட்டுது. காலையில் 11 மணிக்கு போனோம். 11 மணிக்கு போயிட்டு ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 7 மணி வரைக்கும் காத்து கொண்டு வச்சுட்டு இருந்தாங்க. 7 மணி வரைக்கும் நம்ம அங்கேயே இருந்துக்கிட்டு இருந்தா இங்கே நடக்கிறது என்னன்னு தெரியுமா? இங்கே வந்து பேசணும்னாலும் கூட எந்த கான்செப்டை வச்சு பேசணும் அப்படிங்கிறது கூட புரியாத நிலைமையில இருக்கிறோம். இந்த நிலையில இருக்கும்போது நம்ம எதை பேசி மக்களை வந்து ஒரு திசை திருப்பதற்கு அறிவுரை சொல்லுவதற்கு வரும்.
ஒரு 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 கையெழுத்து போடுறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். மதியம் ஒரு மணிக்கு வந்து சரி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு மட்டும். அதை கையெழுத்து போடுறதுக்கு போடுவோமா வேணாமான்னு சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட 1 மணி நேரம். சரி இந்த மாதிரி மீட்டிங் நடக்குது மேடம், சீக்கிரமா கொடுத்து விடுங்க அப்படின்னு சொன்னா, இந்த ரெடி ஆயிடுச்சு சார், இந்த கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கே ஒரு கேட்டு சொல்றதுக்கே ஒரு அரை மணி நேரம். இதே மாதிரி இருந்து கடைசி வரைக்கும் இது வாங்கவே இல்லை. நீங்க போய் நடத்திக்கிறீங்க, 8 மணிக்கு போய் நாங்க என்னத்தை நடத்துறது? அங்கே ஆளுகெல்லாம் போன பிறகு நான் போய் மைக்கை பிடிச்சிக்கிட்டு என்ன போய் சும்மா நான் மட்டும் கத்துருக்கா அப்படின்னு கூட கேட்டுட்டு வந்துட்டேன். இதுக்கு மேல என்ன பண்றது, இதை விட பேசியும் பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்துட்டேன். இன்னைக்கு நிலைமை அந்த மாதிரி இருக்குது. பேசணும் அப்படின்னு சொன்னா அந்த மக்கள் இருக்கையில அந்த முதல்ல இருந்து பேசும்போதே கரெக்டான முறையோடு பேசணும்னா நம்ம அந்த மக்களுக்கு பேசுறது எடுத்து சொல்றது விதங்களும் நல்லா இருக்கு. நடுவுல வந்துக்கிட்டு திடீர்னு பேசணும்னா எந்த இதை நம்ம தொட்டு பேசணும் அப்படிங்கிற ஒரு முறையை முதல்ல அதை எடுக்க வேண்டியா இருக்கு. ஒருத்தர் பேசும்போது பேசுனோட ஒரு அடிப்படையில இருந்துதான் நம்ம ஒரு அடுத்து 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 அந்த அர்த்தத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் வரும். அந்த வார்த்தைகள் வரும்போதுதான் அது சூடு பிடிக்கும் என்று சொல்லுவார்கள். அதுபோலவே மக்கள் இருக்கும் கருத்துக்களை வச்சுதான் நம்ம வார்த்தைகள் சரளமா வந்து கொண்டு இருக்கும். அப்படி ஒரு இதுகளை பார்த்து மக்களை பார்த்து நம்ம பேசும்போது தான் அது நம்மளுக்கா மகிழ்ச்சியோடு சொல்ல வேண்டியது. இன்றைய சிவன் சாத்தரை என்று சொல்லி இன்னும் 2 பேரும் அங்கே காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. சரி இருக்கு. இன்னைக்கு சிவனுக்கு படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவன் சாத்தரை நம்ம முத்தரையர் சமுதாயம் அப்படின்னு சொல்றோம். நம்ம என்ன சமுதாயத்திலே நம்ம எந்த அடிப்படையில இருக்கிறோங்கிறதே நம்மளால சொல்ல முடியல. இது எந்த நிலையில போகும் கூட ஒன்றும் புரியல. ஆனா அந்த நிலையில மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு மீட்டிங் போடுறோம், அடுத்த மாசத்துகளை பாருங்க எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஜாதியில மட்டும்தான் என்னன்னே கண்டுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி போகும்போது அடுத்தவன் என்ன பண்ணுவான், நம்மளே சொல்லிக்கிறோம், நம்மள ஆள் பாதி பேர் இருக்கிறாங்க பாதி பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பாதியா தான் இருக்கிறோம். என்ன அங்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க எப்படி எப்படியோ முன்னேற்ற வளர்ச்சி ஒவ்வொரு வளர்ச்சியில பெற்று கொண்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம சமுதாயத்துல தான் ஒண்ணு விவசாயம், விவசாயத்தை விட வேற எதுவும் இல்லை, அடுத்து எங்கேயும் போறதும் இல்லை. அப்போ இதே இதுல இருந்து வளர்ச்சி கம்மி, படிப்பறிவு கம்மி. இந்த படிப்பறிவுகளுக்கு நான் வந்து நான் வந்து ஒரு முக்கிய கருத்துக்களை சொல்லுவேன். எங்க அப்பா படிக்கல, நான் படிச்சிருக்கிறேன், என் பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கேன். என் பிள்ளைகளுக்கு வேலை வாங்கணும்னா எப்படி போய் வாங்குவேன்?
அப்ப நான் என் பிள்ளைகளுக்கு வேலை வாங்கணும்னு சொல்லும்போது கவர்மெண்ட்ல கொடுக்குற ஜீவோ எவ்வளவு? 1000 பேர்த்துக்கு 3 பேருக்கு. 1000 பேருக்கு அடுத்தவங்களுக்கு கொடுத்தா நம்ம முத்தரையர் சமுதாயத்துக்கு மட்டும் 3 பேருக்கு தான் கொடுக்குறோம். அப்போ இந்த நாங்கள் படிக்கல, என் பிள்ளைய படிக்கும்போது அதிக படிச்சவங்களுக்கு எப்படி வேலை பார்க்க முடியும்? அப்போ நான் இப்போ கஷ்டப்படாத என் பிள்ளைகளுக்குள்ளோட பிள்ளைகளுக்காக ஒரு வேலையை வாங்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து தான் இந்த விழிப்புணர்வு கூட்டமே போட்டு நம்ம சமுதாயத்தை கொஞ்சம் நல்ல ஒரு வளர்ச்சி பெறுவதற்காக பேசிக்கொண்டிருக்கும். இதை நாங்கள் மட்டும் எங்களுக்கு மட்டும் இதில் போய் சம்பாரிச்சு அதை நாங்கள் மட்டும் வாழணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நாங்கள் இது பண்ண கிடையாது. காசு சம்பாதிக்கிறதுக்கு எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் எங்களுக்கு அது தேவையில்லை. எங்கள் சமுதாயமும் வளரணும், மற்ற சமுதாயத்தையும் வாழ வைக்கணும். இதுதான் இன்றைக்கு மஞ்சு வரட்டுன்னு சொல்லி சொல்றாங்க. மஞ்சு வரட்டுன்னு சொல்லும்போது நம்ம சமுதாயத்து மக்கள் மட்டுமா அன்னைக்கு மஞ்சு வரட்டு விடுறாங்க? அனைத்து மக்களையும் மஞ்சள் வரட்டு விடுறாங்க. ஆனா அந்த அனைத்து மக்களும் மஞ்சள் வரட்டு விடும்போது நம்ம சமுதாயத்தில் அது முக்கிய பாகமாக எந்த இடத்துல இருந்தாலும் இருப்பாங்க. இந்த சாமிகளை பொறுத்தளவுல இவங்க வந்து முக்கிய தோற்றம் கொடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மஞ்சள் விரட்டி விடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க. சட்டத்தை எப்படி போட்டாங்க? துன்புறுத்துகிறார்கள், மாடுகளை துன்புறுத்துகிறார்கள். அதற்காக அந்த மஞ்சள் விரட்டி விடக்கூடாதுன்னு அடக்கி வச்சிருக்காங்க. மாடுகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு சொன்னா ஏரே ஓட்டக்கூடாது. ஏறு ஓட்டுறது மட்டும் என்ன, மாட்டை தாராம தைக்காம ஓட்டு வருவாங்க. அப்ப விவசாயம் மட்டும் விடும்போது மட்டும் அதுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கிடலாம். ஏன் அப்படின்னு சொன்னா அங்கே விலைய வச்சாதான் நாட்டுக்கு சேர வேண்டிய பொருளாதாரம் வரும் அப்படிங்கிற ஒரு இது. ஏன் அதை விலைய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி துன்புறுத்துறான அதையும் ஒரு கேஸை போடு, அதையும் யாருமே இனிமேல் மாடு வச்சு உழுவக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டத்தை போடு. சட்டத்தை போட்டு முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு டிராக்டர் வாங்கி எனாமாக கொடு. எனாமாக கொடுத்த அப்படின்னா நீ போட்ட சட்டத்தை வந்து நாங்க ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த இது நீ எனாமாக கொடுக்குற? ஒரு இதே எனாமாக கொடுப்ப, 9 இது தலையில வச்சு அமுக்குன்னு அமுக்கி ஒரே தான் உட்கார வச்சுட்டுருவேன். அப்புறம் எப்படி நாடு வழங்க? உயிரை கொள்ளாதேன்னு சொல்லிட்டு கெடா வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாதுன்னு சொன்னேன். கெடா வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது, நீ உயிரே கொல்லாம நீ உயிரே வாழ முடியாதுன்னு நான் சொல்றேன். உயிரே ஒரு உயிரை கொன்று ஒரு ஒரு உயிர் வாழ வேண்டும். அதுதான் இறைவன் வகுத்த வகுப்பு. இன்னைக்கு எத்தனை பேர் சோறு சாப்பிடாம பட்டினியா கிடக்க சொல்லு, நீ உயிரை கொல்லாம வாழ்கிறான்னு நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இது எல்லாம் உயிரை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி வெறும் சீன் போட்டுட்டு அப்படியே இது பண்றதுக்கு தானே. ஏன் அது ஒரு உயிர் தானே, சாப்பிடாத பட்டினிய கடை, நான் வந்து உயிரை கொல்லாம நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கலாம். எல்லாமே ஓர் உயிரில இருந்து தானே எல்லாமே தொடங்குகிறது. ஓர் உயிராகப்பட்டது இரண்டாவது உயிராகப்பட்டது ஒன்னு போயிட்டு ஆறாவது உயிராக மனிதனாக பிறக்கப்படுகிறான், ஆறாவது அறிவாக. அப்ப இந்த ஒவ்வொரு இதுகளையும் நீ பார்த்து போகும்போது இந்த சட்டத்தை போடும்போது அதை யோசிக்க வேண்டும். எப்படி என்று நாட்டினுடைய வளம், நாட்டினுடைய முன்னோர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், அந்த ஒரு அடிப்படையை வைத்து முதல்ல அதில் தீர்ப்பு சொல்லும் போதோ அதை கேஸ் போடும்போது இது நாட்டினுடைய கலாச்சாரத்தை நம்ம கெடுக்கக்கூடாது என்று அதை முதல்ல யோசிக்க வேண்டும். அப்படி யோசிக்காம போடும்போது அதை யாரும் தட்டி கேட்கறதுக்கு ஆளு இல்லை. இன்னைக்கு கத்துற குவா குவான்னு எது கத்துற விடாம இரு. ஏன் இன்னைக்கு நாடகம் கூட நடத்தக்கூடாதுன்னு ஒரு கேஸ் போட்டு அது வந்து தீர்ப்பு வந்திருக்கு, நாடகமே நடத்தக்கூடாதுன்னு. அந்த நாடகம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு வரும்போது அப்ப என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு வந்திருக்கு கேஸ் வந்து இன்னைக்கு ஃபைல்ல இருக்கு, நாடகம் இனிமேல் நடத்தக்கூடாது. ஏன், என்ன காரணம்? நாடகத்தில் அந்த பழைய வரலாறு சொல்லிவிடுறாங்கன்னா அதனால நடத்தக்கூடாதான். அங்கே தியேட்டர்ல வந்து படம் எடுத்து போடுறாங்க, சினிமாவில் சட்டியோட போட்டு ஆடுறாங்க, அதுக்கு ஒரு தடை விதிக்க தெரியல, யோக்கியம் இல்லாம இதை போய் நாடகம் நடத்தக்கூடாதுன்னு போய் அங்கே போய் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாடகம் நடத்தக்கூடாதுன்னு ஒரு திருவிழா வைக்கிறவன் என்ன வைப்பேன்? ஒரு நாடகமே வைக்காம அவன் சாமி கும்பிட்டு பிரயோஜனமே இல்லையே. ஏன் அதெல்லாம் அதை மட்டும் அதுக்கு ஒரு தடை போடு. சினிமா நீ படம் எடுக்கும்போது இந்த மாதிரி போடாத, சென்சார்ல முதல்ல கட் பண்றியா, முதல்ல அதை பாரு. சென்சார்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு பேருக்கு வச்சுக்கிட்டாங்க, அது என்ன அடிப்படையில் வச்சிருக்காங்கன்னே தெரியல. படத்தை பாருங்க, ஒரு கலாச்சார அடிப்படையில் இன்னைக்கு படம் எடுக்கிறாங்களா? அப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு எந்த காலத்து ஒரு சுதந்திரமே இல்லாம அடிச்சு நொறுக்கி கொண்டு போவது வந்து இன்றைய இருக்கிற அரசியல். அந்த அரசியலுக்கு தகுந்த மாதிரி மக்கள் நடந்துக்கிறது. ஆனா வெளி மப்புக்கு ஐயா அதை பண்ணிட்டானே, இதை பண்ணிட்டானே, என்னை மஞ்சாட்டு விட விட மாட்டேங்கிறானே, என்னை நாடகம் விட விட மாட்டேங்கிறானே, அது வெளியில சொல்றது மட்டும்தான். ஆனா போடும்போது ஓட்டை மட்டும் கரெக்டா போட்டுட்டு வந்துருவாங்க, என் தகப்பன் என் தாய் அப்படின்னு சொல்லிட்டு மற்றது எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்படி ஒரு நிலையில போயிட்டு இப்படி ஒரு அவல நிலைக்கு போயிட்டு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. அப்புறம் எப்படி இருக்கு நாடு? கொஞ்ச நேரம் சிந்திக்கணும். இந்த மாதிரி போடுறாங்களே, ஒருத்தர் கேஸை கொண்டு போடுது, ஏன் நான் வந்து ஒரு சாமி கும்பிட்றோம்னா இந்த மாதிரி ஒரு கேஸை போட்டு எங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் எப்படி ஒரு சாமியை கும்பிட்டு ஒரு ப்ரோக்ராம் வச்சு நாங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்?
அப்படின்னு கேள்வி கொடுக்கலாம்ல. யாரு கொடுக்குறா? இந்த நாடக நாட்டை அடிக்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து சின்ன சங்கம் நடத்தி வச்சிருக்காங்களாம். அந்த சின்ன சங்கம் வச்சிருக்கிறவங்க கிட்ட எது வேணாலும் பண்ணிக்கலாமா? ஏன்னா அவன் அதுக்கு மேலே எவ முடியாதுல்ல. ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான் எவையும் அவன் போராடுவேன், அதுக்கு மேலே அவன்கிட்ட முடியாது. அப்போ என்ன அந்த நாடகக்காரன் ஏற்றிட்டு பார்த்துப்பேன். ஏன் இதே பெரிய சங்கம் இருக்குது, திரைப்படம் சங்கம், ஏன் அதுக்கிட்ட போய் மோதுங்க பார்ப்போம், சென்சாரில் கட் பண்ணி ஒழுங்கான படத்தை எடுக்க சொல்லி பார்ப்போம். முடியாது. இது எல்லாம் வருமானம் தான். இன்னைக்கு எந்த ஒரு இதுவும் நாட்டுக்கு வருமானம், அதை ஆள்வதற்கு வருமானம் எது வருதோ அது மட்டுமே இன்னைக்கு நல்ல ஒரு வரவுல வைத்து கொண்டு வருது. மற்ற எல்லாமே முடக்கி வைக்க வேண்டியது. நாட்டில் சுதந்திரமா எவனும் வாழவே கூடாது. ஏன் நாட்டில் சுதந்திரமா வாழ்ந்தாக்க இதெல்லாம் அதை இதுன்னு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவன் பாட்டில் கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம என்ன பண்றோம்னே தெரியாது. அதனால மொத்தத்துல இந்த சுதந்திரத்தை கெடுக்கணுங்கிறக்காண்டி ஒவ்வொரு இதுகளையும் பார்த்துக்கணும். அந்தந்த இதுகளுக்கு ஒரு தடை போட்டுறது. இன்னைக்கு பாருங்க, முக்கால்வாசி பேர் பாருங்களேன், தண்ணியை குடிச்சுட்டு போவேன், அவன் கல்யாணம் பண்ணியிருப்பேன், அவன் ஏதோ பொண்ணை கட்டிட்டு எப்படியோ ஒருத்தன் ஏமாத்தி கட்டிட்டு இருந்தேன். இவன் தண்ணி எடுத்துட்டு போவான். இவன் தண்ணி எடுத்து வீட்டுக்கு போனானா இல்லை காட்டில் ரோட்டில் கிடக்குறாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இருக்கு. ஒருத்தனை பார்த்தேன், ஒரு காவாக்கில் போயிட்டு காயில ஓடும் கடலை மீது போவது போவோம் மூவரும் போவோம்னு. ஆனால் நாலாயிரம் பேரை காவாக்கில் என்னடா பண்றேன்னு போய் பார்த்தேன். அவன் வந்து ஒருத்தனே கிடந்தேன். அடுத்த பக்கத்துல போய் பார்த்தேன், என்னடா அவன் ஒருத்தனே கிடக்கிறேன், மூவரும் போவோம்ங்கிறானே, இவன் எத்தனை பேரா வந்தேன்னு போயிட்டு அடுத்து கொஞ்சம் போய் பார்த்தேன், இன்னும் ரெண்டு பேரும் இன்னொரு காவாக்கில தடையிட்டு கிடக்கிறேன். அப்போ இவன் எல்லாமே இங்க குடிச்சு குடி எங்க கிடக்குறானே அவனுக்கே தெரியுதுல்ல. அவன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசியில பார்த்தாக்க அவன் பாப்பா பார்க்கலன்னா அவன் இன்னொரு கூட ஓடி போயிடும். குடி விளங்குமா? இந்த குடி அதோட மாசமா போறதுங்க. அப்புறம் திரும்ப அடுத்து வந்து இந்த பொண்ணை கூட்டிட்டு வேற எவனாச்சும் கூட்டி போயிட்டு வச்சுக்கோ. அடுத்து வேண்டிட்டு போனா அவனுக்கு பொண்ணை கொடுக்குறேன்னு பேசாம இருக்கலாம். அவன் அதோட அவன் வாழ்க்கை குட்டிச்சு வரும். அவன் என்னங்க இன்னைக்கு கொஞ்சம் குடிச்சு நாளைக்கு இதோட கூட குடிக்கிறனால குடிச்சோட கிடக்கிறான். இதை விட என்ன, ஒருத்தர் ஆர்டி ஒன்னாரு, ஆர்டிஓ அப்படிதான் என்ன பண்ணாரு, வண்டியை லாரியை போய் பிடிச்சி தேக்கிக்கிட்டு இருந்திருக்காரு. சரின்ட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, போய் பார்த்துருக்காரு, எல்லாம் பார்த்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லிட்டு நீ வந்து வீட்டில் சாவியை பிடிங்கிட்டு ஒரு பாட்டில் போயிட்டார். எனக்கு சேர வண்டியெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு நீ வண்டியை வாங்கிட்டு போயிடு அப்படின்ட்டு இருக்காரு. அப்படின்ட்டு இவர் தண்ணியை போட்டு ஒரு வாட்டில் படுத்திட்டு போயிட்டாரு. இவன் போய் கடை கடைன்னு கிடந்துட்டு கடைசியிலும் சாவி வாங்க முடியல. இவன் தண்ணியை போட்டு படுத்து கிடக்கும்போது அவன் என்ன முடியும். அப்புறம் பார்த்தேன் 2-3 நாள் இருந்து இருந்து பார்த்தேன் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு இவன் போயிட்டேன். கடைசியில் அவர் குழப்பம் அந்த இடத்துல போயிடுச்சு.
இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. ஒருத்தன் கல்யாணம் பண்ணி கூட்டி போனேன், அவன் குடிச்சு விட்டு போயிடுறேன். குடிச்சு விட்டு போன நேரத்துல இவன் இன்னொருத்தன் போய் பார்க்கணும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போறேன், அவன் கொண்டாடி இவன் தேடிட்டு போயிட்டேன். கடைசியில் பார்த்தா இவன் அந்த இடத்துல கிடக்குறேன். இந்த மாதிரியெல்லாம் பாதி பேர் நடைமுறையில நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறே. சரி, இதுக்காச்சும் ஒரு முடிவு, நல்ல முடிவு கட்டுவோம்னு சொல்லி சொன்னா யார் இதை கேட்கிறா? சரி, சட்டத்தை அடிப்படையில இந்த மதுவை பூர்ண மது ஒழிப்பு திட்டமாக சொல்லி என்ன எங்க பார்த்தாலும் போராடணும்னு வச்சுக்கோங்களேன். போராடணும்னு சொல்றேன், ஒருத்தன் மட்டும்தான் போய் நிற்கணும், மற்ற யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா அம்புடு குடியாரங்களாவே இருப்பாங்க. இல்லை அதை சிந்திக்கிற தன்மை இல்லையாங்கிறது தெரியல. அப்படி ஒரு நிலைமையில இருக்கு. அப்புறம் எப்படி போராட்டம் பண்ணி அந்த குடியை நிறுத்த முடியும்? தாம் பிள்ளைகள் நல்ல முறையில வாழ வேண்டும், நம்ம குழந்தைகள் நல்ல வளர்ச்சியாக வளர வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரே மனிதன் மட்டும்தான் அந்த இதை செயல்படுத்த முடியும். என்ன, நம்மளும் குடிக்கிறோம், நம்ம பிள்ளைகளும் குடிச்சு கெட்டு போகட்டும் அப்படின்னு நினைச்சு நம்ம காலம் முடிந்து விட்டது, நம்ம பிள்ளைய காலம் எப்படி வேணாலும் போகட்டும் என்று நினைத்தால் கடைசி இறுதியும் இதே சூழ்நிலை தான் நீடித்துக் கொண்டிருக்கும். இதை நல்ல முறையில் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து நல்லதை நாடுவோம், நல்லதை தெரிந்து புரிந்து நல்ல முறையோடு வாழ வேண்டும் என்று என்னைக்கு ஒரு மனிதன் நினைக்கிறார்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு நல்ல முறையோடு வாழ வேண்டும் என்று நான் இதை என்னுடைய இதுக்காக பேசவில்லை, இதை காமெடிக்காக பேசவில்லை. இது நிறைய கிராமத்திலையும் சரி ஊர்லையும் சரி நான் சொன்னதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை பெண்களுடைய விதவையாகி கொண்டு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் எத்தனை பெண்களுடைய அவச்சொல்லுக்கு ஆளாகி கொண்டு இருக்கிறார்கள். இவன் அவனை வச்சுக்கிட்டு இருக்கிறான், இவனை வச்சுக்கிட்டு இருக்கான, இந்த குடியினால அவச்சொல்லுக்கு ஆளாகிறதும் உண்டு. இந்த ஒரு காரணத்தை இந்த குடியை அறுதியாக ஒழிக்க வேண்டும் என்று எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து நல்ல முறையோட நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தோட வர வேண்டும் என்று பூர்ண மதுவிலக்கு ஒழிக்க வேண்டும் என்று நினைத்து இந்த மேடைக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.